காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஈச்சர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நீச்செல்லாம் நானூற்றி எண்பது மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்துருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஓனர் சிங்கிள் ஓனருங்க டயர் எல்லா டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கங்க ஒரிஜினல் டயர் தான் பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியோடய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரஞ்சல் மணி நேரம் ஓடி இருக்குங்க கிளச் ஆப்ஷன் சிங்கிள் கிளச் வந்து வருங்க ஈச்சலில் நானூற்றி எண்பது மாடல் வண்டி வண்டி இருக்கும் இடம் நாமக்கல்லில் இருக்குங்க நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஈச்சல்லா நானூற்றி எண்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை ட்ராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே